கருதா மறவா நெறிகாண எனக் இரு தாழ்வசனம் தர என்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காளை குமரேசனெனக் கருதி தாளை பணிய தவம் எய்தியவா பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ. வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ. சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோதமன அதீதாசுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனெங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. ஆனாகமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே நறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிருவாகுவிலன் சொல்லே புனையும் சுடர்வேலவனே.
செவ்வானுருவில் திகழ்வேலவன் அன்றோவாதெதென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவர் கிசைவிப்பதுவே.